மீண்டும் தமிழகத்தில் அதிமுகவுடன் கூட்டணி அமைந்தால் நான் மாநில தலைவராக இருக்க மாட்டேன் என annamalai தெரிவித்திருந்தார். அதே நேரத்தில் டெல்லி தலைமை அதிமுகவுடன் கூட்டணி செல்ல முடிவு எடுத்த நிலையில் தலைவர் போட்டியில் நான் இல்லை என annamalai பேட்டிகளில் குறிப்பிட்டு வந்தார். இந்த சூழலில்தான் பாஜக மாநில தலைமை பொறுப்பிற்கு புதிய தலைவர் அறிவிக்கப்பட்டார். நயினார் நாகேந்திரன் மாநில தலைமை பொறுப்பிற்கு வர அவற்றை பாஜக முக்கிய நிர்வாகிகள் முன்மொழிந்து தேர்வு செய்தனர். இது ஒருபுறம் என்றால் அதிமுகவுடன் கூட்டணி அமைப்பதற்கு முன்னர் annamalaiயை தேசிய அளவில் கட்சி பயன்படுத்திக் கொள்ளும் என amitshah குறிப்பிட்டிருந்தார். இந்த நிலையில் இன்னும் 15 நாட்களில் பாஜக தேசிய தலைவர் தேர்வு செய்யப்பட இருப்பதாகவும் அன்றைய தினம் மிக முக்கிய மாற்றங்கள் இருக்கும் எனவும் கூறப்படுகிறது. கடந்த லோக்சபா தேர்தலில் பாஜக தனி பெரும்பான்மை பெறாமல் போக வட மாநிலங்களில் இழந்த சீட் எண்ணிக்கை மற்றும் தென்னிந்திய மாநிலங்களில் காங்கிரஸ் மற்றும் அதன் கூட்டணி கட்சிகள் வென்ற எண்ணிக்கை இவைதான் பிரதான காரணமாக அமைந்தது. இவற்றை ஆய்வு செய்ய தனி குழு அமைக்கப்பட்டது. அந்த குழு 3 பரிந்துரைகளை கொடுத்தது. ஒன்று, தென்னிந்தியாவில் அந்த பகுதி மக்கள் மனதை கவரும் அளவுக்கு பிரதமர் மோடிக்கு அடுத்த தலைமை அங்கு பாஜகவால் உருவாக்க முடியவில்லை. மேலும் தென்னிந்தியாவை பொறுத்தவரை மாநில தலைமை அல்லது கரிஸ்மாட்டிக் லீடர் ஒருவரைத்தான் விரும்புகின்றனர். இதன் அடிப்படையில் தென்னிந்தியாவிற்கு என்று ஒரு முகத்தை பாஜக உருவாக்க வேண்டும் என அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறதா. அத்துடன் வட மாநிலங்களில் எண்ணிக்கை குறைய என்ன காரணம் எனவும் விளக்கியிருக்கிறார்கள். இதன் அடிப்படையில் தான் annamalaiயை தென்னிந்தியாவின் முகமாக அடையாளப்படுத்தவும் தென்னிந்தியாவில் திமுக, காங்கிரஸ், கம்யூனிஸ்ட் கட்சிகளை வீழ்த்த வியூகங்கள் வகுத்து செயல்படுத்தவும் மத்திய பாஜக தலைமை முடிவு செய்திருக்கிறதா. இதற்காக தென்னிந்தியாவிற்கு என்று ஒரு புதிய பதவி உருவாக்கப்பட்டு மாநில தலைமை மற்றும் முக்கிய நிர்வாகிகளை வழிநடத்தும் பொறுப்பு வழங்க இருப்பதாகவும் கூறப்படுகிறது. ஒருவேளை இது உண்மையாகும் பட்சத்தில் annamalai இந்த விஷயத்தை திறம்பட கையாளுவது மட்டுமல்ல, வெற்றியும் பெறுவார் என தேசிய தலைமை நம்பிக்கை வைத்திருக்கிறதா. மொத்தத்தில் அடுத்து வரக்கூடிய மாற்றங்கள் தமிழக அரசியலை கடந்து ஒட்டுமொத்த தென்னிந்தியாவிலும் எதிர்க்கட்சிகளை வீழ்த்தவும் அதற்கு தமிழகத்தை மையமாக கொண்டு செயல்படவும் பாஜக தயாராகி இருக்கிறதா?
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.